இந்த அமைச்சரவையில 30 பேருமே காமெடியன்கள் தான். இது ஸ்பெஷல் பீஸ், இது ஸ்பெஷலா செஞ்ச பீஸ். ஒரே ஒரு வார்த்தை சொல்ற கண்டுபிடிங்க, டயர் நக்கி. யார் தெரியுமா சொன்னா? இதை நான் சொல்லல, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்முடைய துணை முதல்வர் ஓபிஎஸ் பார்த்து டயர் நக்கி ஓபிஎஸ் சொன்னாரு. அது சொன்னதுல இருந்து அண்ணன் துணை முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் வீட்டுக்கு போய் தூங்க முயற்சிக்கிறாரு. கண்ணை மூடினாலே ஒரு காதுல வர வார்த்தை டயர் நக்கி, டயர் நக்கி, டயர் நக்கி, டயர் நக்கி. யாராவது இப்படி பாராட்டி கேட்டிருக்கீங்களா? யாராவது இப்படி திட்டி கேட்டிருக்கீங்களா? போடா டயர் நக்கி, போடா டயர் நக்கின்னு யாராவது திட்டி கேட்டிருக்கீங்களா? அப்படி திட்டினா மறக்க முடியுமா? என்ன ஒரு வார்த்தை, எப்படி கண்டுபிடிச்சிருப்பாரு? டயர் நக்கி. இப்ப அதே டயர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது வாஸ்தவம் தானே? ஒரு துணை முதல்வருக்கு இப்படி ஒரு பாராட்டுனா, முதல்வரை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமியை பார்த்து ஒன்னும் தெரியாத மண்ணு. எவ்வளவு பெரிய பாராட்டு, நம்ம கூட அப்படி பாராட்டுறது கிடையாது. ஒன்னும் தெரியாத மண்ணு, ஒரு வார்டு கவுன்சிலரா இருக்க கூட வக்கில்லாதவரை முதலமைச்சரா உட்கார வச்சிருக்கோம்னு சொன்னாரு. இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைச்சுக்கிட்டு கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோஷம் ஏதாவது இருந்தா வைக்க முடியுமா? எதுக்காக வச்சிருக்காங்க? என்ன சொன்னாரு போன 2 வருஷத்துக்கு முன்னாடி? மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி. இப்போ என்னாச்சு? ஏமாற்றம், தடுமாற்றம், சூட்கேஸ் மணி. உண்மையா இல்லையா? எத்தனை சூட்கேஸ் யாருக்கு தெரியும்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பெரியவர், ரொம்ப நல்லவர், தலைவர் கலைஞரோட நட்பு பாராட்டவர். அவருக்கு தெரியும் கள நிலவரம் அவருக்கு தெரியும். கண்டிப்பா பிஜேபியோட கூட்டணி வச்சா மோடியோட பருப்பு இனிமே இங்க வேகாது. அவருக்கு தெரியும் அதிமுகவோட கூட்டணி வச்சா வேகாது. அவருக்கு விருப்பமே கிடையாது இந்த கூட்டணியில. ஆனா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன காரணம்னு எனக்கு தெரியாது, இப்படி ஒரு கேடு என்ன தெரியுமா சொல்றாங்க, மெகா கூட்டணியா? நான் சொல்றேன் மானங்கெட்ட கூட்டணி. இப்படிப்பட்ட கேடு கெட்ட மோடி அவங்களோட கூட்டணி யாரு? மானங்கெட்ட டயர் நக்கி.
உதயநிதி ஸ்டாலின், அதாவது அடுத்த திமுக தலைவர் உதயநிதி ஸ்டாலின். ஏன்னா அது வரணும், வாரிசா வரணும் இல்ல, அது அவங்க தாத்தா, அப்புறம் அவங்க அப்பா, அப்புறம் இவர், இவர் பிள்ளைங்க, இவர் பேர பிள்ளைங்க எல்லாம் வரணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. என்னன்னு என்னை பத்தி பேசுறாரு, தருமபுரியில இருந்து பேசுறாரு. ஏன் தருமபுரி தொகுதியில அன்புமணி தவிர வேற யாருமே பாட்டாளி மகிழ்ச்சியில் இல்லையா? நான் திருப்பி கேட்கிறேன் தம்பி உதயநிதி அவர்களே, உங்க கட்சியில உங்க குடும்பத்தை தவிர வேற யாரும் இல்லையா?
உங்க தாத்தா, உங்க அப்பா, நீங்க, அடுத்து உங்க பிள்ளைங்க, அடுத்து உங்க அத்தை கனிமொழி, உங்க பெரியப்பா அழகிரி, உங்க மாமன் தயாநிதி மாறன், அதுக்கப்புறம் உங்க மச்சான் சபரிஷன். ஏன் இதை தவிர குடும்பத்துல வேற யாருமே இல்லையா? இந்த குடும்பம் தான் ஆக்கிரமிக்கணுமா? உழைச்சவங்களுக்கு வேலை இல்லையாங்க? இன்னைக்கு திமுகவில் சீட்டு கிடைக்கணும்னா அதுக்கு 3 தகுதி தான். ஒன்னு, முன்னாள் அமைச்சருடைய பையனா இருக்கணும். 2, சாராயம் விற்கணும், சாராய வியாபாரியா இருக்கணும். இல்ல மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கணும். வட சென்னையில நம்முடைய ஆற்காடு வீராசாமி அவருடைய மகன், மத்திய சென்னையில முரசொலி மாறன் அவருடைய மகன், தென் சென்னையில தங்கபாண்டியன் அவருடைய மகள், தூத்துக்குடியில கலைஞருடைய மகள், கள்ளக்குறிச்சியில பொன்முடி அவருடைய மகன், வேலூர்ல நம்முடைய பணம் மாட்டிச்சு போட்டி போட்டியா, ஏன்னா அவர் திமுக பொருளாளர், பொருளாளர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், அவருடைய மகன். ஸ்ரீபெரும்புத்தூரும் அரக்கோணத்துல 2 பெரிய சாராய வியாபாரிகள் நிறைய. அது இல்லாம யாருக்கா சீட்டுனா கோடீஸ்வரனா இருக்கணும், சாதாரண கோடி இல்ல, மிகப்பெரிய கோடி, 15 கோடி கட்டணும், கட்டினாதான் சீட்டு. தருமபுரியில ஒருத்தர், கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது, அவர் பணம் பக்கத்து வீட்டுல யாரும் தெரியாது அவருக்கு, அவருக்கு கட்டிட்டாரு. கடலூர்ல பார்த்தா பெரிய வியாபாரி. ஏன் உழைச்சவங்களுக்குலாம் உங்களுக்கு உங்க வீட்டுக்கு விட மாட்டீங்களா? நீங்களா எங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, வளர்ச்சியை பத்தி பேசுங்க, திட்டத்தை பத்தி பேசுங்க. அது இல்லாம நாங்க ஏதோ நேற்று சொல்றாரு, எங்களை பத்தி சொல்றாரு, எங்க அம்மா பேர்ல வன்னியர் சொத்துக்களை நாங்க அபகரிச்சிட்டோமா? திருச்செந்தூர்லயா, சிவகாசியிலையா, சிதம்பரத்துலயா, திண்டிவனத்துலயா அந்த மாதிரி அங்க சொத்து இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, எந்த விசாரணைக்கு நான் தயார். நீங்க சிபிஐ கூப்பிடுங்க, FBI கூப்பிடுங்க, சிபிசிஐடி கூப்பிடுங்க, நீதி விசாரணை கூப்பிடுங்க, யார் வேணா நீங்களே வச்சுக்கோங்க. எங்கேயாவது வன்னிய சொத்துக்களை ஒரே ஒரு சென்ட் நிலம் என் பேர்லயோ எங்க அம்மா பேர்லயோ எங்க அப்பா பேர்லயோ குடும்பத்தை பேர்லயோ யார் பேர்லயோ ஏதாவது இருந்ததுன்னா நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கட்டுப்படுத்துறேன். அப்படி உங்களால நிரூபிக்க முடியலன்னா நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், திமுக தலைவர் பொறுப்புல இருந்து நீங்க ராஜினாமா செய்யுங்க.
இதைத்தான் உங்க கட்சிக்காரங்க நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.